வணக்கம். காட்டு வழியா பயணம் செய்துகிட்டு இருந்த ஒரு மனிதனை புலி துரத்த ஆரம்பிச்சது. வேகமா ஓடி ஒரு மரத்தை பிடிச்சு ஏறி உயர்ந்த கிளையில போய் உட்கார்ந்தான். பக்கத்துல ஒரு பெரிய கரடி உட்கார்ந்து இருந்தது. பயந்து போனான். பயப்படாத, என்னுடைய இடத்துக்கு அபயம்னு வந்திருக்கக்கூடிய உன்னை ஒன்னும் செய்ய மாட்டேன் கரடி சொல்லுச்சு. பக்கத்திலேயே உட்காந்துக்கிட்டான். துரத்திக்கிட்டு வந்த புலி அந்த மரத்தை மேல் நோக்கி பார்த்த மாதிரியே கீழே உட்காந்துக்குச்சு. நீண்ட நேரம் போகுது. மனிதனுக்கு தூக்கம் வந்து போச்சு. மெல்லமா சாஞ்சு கரடி மடியில தலையை வச்சு தூங்க ஆரம்பிச்சான். கீழே இருந்த புலி சொல்லுச்சு, கரடி, இந்த மனித பயல்களை நம்பாத. நம்ம விலங்கு இனத்தை எல்லாம் தோலுக்காகவும் பல்லுக்காகவும் நகத்துக்காகவும் தந்தத்துக்காகவும் கொம்புக்காகவும் வேட்டையாடக்கூடியவனுங்க இவனுங்க தான். நாட்டுல இருக்கக்கூடிய குப்பை கழிவுகள் எல்லாம் கொண்டு வந்து காட்டுல கொட்டி நாம வசிக்க இடமில்லாம ஆக்கக்கூடியவனுங்களும் இவனுங்க தான். சிகரெட்டு பீடி போன்றதெல்லாம் புகைப்பிடிச்சு காட்டுக்குள்ள போட்டு காட்டை தீப்பற்றி எரிய வச்சு காட்டையெல்லாம் அழிக்கக்கூடியவனுங்க இவனுங்க தான். இவனை தள்ளி விட்டுடு, நான் சாப்பிட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அவன் நல்லவனோ கெட்டவனோ என்னுடைய இடத்துக்கு அபயம்னு வந்தான், என்ன நம்பி என் மடியில தலை வச்சு தூங்குறான், அவனுக்கு நம்பிக்கை துரோகத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு கரடி சொல்லுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு மனிதன் முழிச்சுக்கிட்டான். கரடிக்கு தூக்கம் வந்தது. மனிதனுடைய மடியில தலையை வச்சு கரடி தூங்க ஆரம்பிச்சது. இப்ப புலி சொல்லுச்சு, மனிதா, எனக்கு மனிதன் ஆனாலும் கரடி ஆனாலும் இறை ஒண்ணுதான், கரடியை பிடிச்சி தள்ளி விட்டுடு, சாப்பிட்டுட்டு நான் போயிடுறேன் அப்படின்னுச்சு. இந்த மனிதன் ஒரு க்ஷணம் கூட யோசிக்கல, உடனே கரடியை பிடிச்சி தள்ளி விட்டான். மரம் ஏறி மரம் ஏறி பழக்கப்பட்டதுனால அந்த கரடி அடுத்த கிளையை பிடிச்சி ஏறி அவன் பக்கத்துல வந்தது. நடுங்கி போனான். நீ செய்த துரோகத்தை நான் உனக்கு செய்ய மாட்டேன், பயப்படாத அப்படின்னு கரடி சொல்லுச்சு. இந்த கதையை நான் சிறு வயதாக இருக்கும்போது ராமாயண உபன்யாசத்தில் சுவாமி கிருபானந்த வாரியார் சொல்லி கேட்டிருக்கிறேன். மனிதனுக்கு தீய எண்ணங்கள், ஒழுக்கக்கேடான எண்ணங்கள், வஞ்சகமான எண்ணங்கள், சூது, சூட்சமம், பொறாமை போன்ற எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறது என்பதற்காகத்தான் அவ்வப்போது தோன்றிய அவதார புருஷர்கள், ஞானியர்கள், தவசீலர்கள் இவனுக்கு நல் ஒழுக்கத்தையும் நியாயம், நீதி, நேர்மை, தர்மம், சத்தியம் இவற்றையெல்லாம் சொல்லிக் கொடுத்து வாழ வைத்தார்கள். 1000 தச்சர்கள் கூடி அழகான மண்டபம் கட்டி ஒருவன் கண்பட்டு உடைந்ததாம் மண்டபம் என்று கிராமத்தில் ஒரு விடுகதை சொல்வார்கள். அதற்கு விடை, 1000 தேனீக்கள் எல்லாம் ஒன்றாக கூடி தேன்கூடு கட்டி அதில் தேனை சேமித்து வைத்து வாழுகின்ற போது அதை மனிதன் என்கின்ற ஒருவன் பார்த்து தேனுக்கு ஆசைப்பட்டு அந்த கூட்டை அழித்து தேனை எடுத்துக் கொள்ளக்கூடிய அந்த நிகழ்வைத்தான் இப்படி விடுகதையாக சொல்வார்கள். ஆயிரம் ஆயிரம் அவதார புருஷர்களும் ஞானியர்களும் தபஸ்வியர்களும் தோன்றி மனிதனுக்கு நல் ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுத்து வாழ வைத்தவற்றை ஒன்றுமில்லை, அவையெல்லாம் பொய்யானது என்று சொல்லி அவ்வளவு சுலபமாக அதிலிருந்து வெளியில் வந்துவிட முடியாது. இந்து தர்மத்தில் கோடான கோடி நல் ஒழுக்கங்கள் எல்லாம் மனிதனுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் தெரியாமல் இருந்தால் கூட நாம் தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு இனி வரக்கூடிய சந்ததிகள் எல்லாம் அமைதியாகவும் சாந்தமாகவும் வாழ்வதற்கு துணை புரிய வேண்டும். நன்றி.